Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிதி ராஜாங்க அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய மின்சார சட்டம் மூலம். அதிகரிக்கும் கடல் கொந்தளிப்பு, காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் அபாயகரமான பொருளுடன் சிக்கிய முக்கிய சந்தேக நபர் 5 பேர் தலைமறைவு. விபத்தில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. கிருணிகாவிற்கு வழங்கப்பட்டது கைதி இலக்கம். அம்பாறையில் விபத்து, வாய்க்காலுக்குள் பாய்ந்த அரச பேருந்து. இலங்கையில் தரையிறங்கியுள்ள உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம். தொடர்பான விரிவான செய்திகள். உலோகங்களை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் உலோகங்களை ஏற்றுமதி செய்பவர்கள் கைத்தொழில் அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என அறிவித்துள்ளார். உலோகம் தொடர்பான தொழில்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். உலோக கழிவுகள், இரும்பு தொடர்பான உபகரணங்கள் மற்றும் செம்பு, பித்தளை, அலுமினியம், சீனாவேர் மற்றும் வெள்ளை இரும்பு போன்ற குப்பை பொருட்கள் சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதனால் ஏற்பட்ட நிதி இழப்புகள் குறித்தும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். உலோகம், இரும்பு, அது தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பழைய பொருட்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்வதை தடுக்கும் நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனுமதிக்கப்பட்டுள்ள உலோகம் தொடர்பான ஏற்றுமதிகள் மற்றும் ஏற்றுமதி நிலைமைகளுக்கு ஏற்ற பொருட்களை அடையாளம் காணும் வகையில் எதிர்வரும் காலங்களில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என்றும் அனைத்து சட்டவிரோத மீள் ஏற்றுமதிகளும் நிறுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 வாரங்களுக்கு முன்னர் சபாநாயகரால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய மின்சார சட்டம் மூலம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த புதிய மின்சார சட்ட மூலத்தை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நேற்று முன்தினம் தனது கையொப்பத்தையிட்டு சான்றுரைப்படுத்தியுள்ளார். அதற்கமைய இந்த சட்டம் மூலம் 2024ஆம் ஆண்டின் 36ஆம் இலக்க இலங்கை மின்சாரம் சட்டமாக நடைமுறைக்கு வருகின்றது.
மின்சார தொழிலுக்கான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்யும் நோக்கிலான இந்த சட்டம் மூலம் 2024 ஏப்ரல் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்டது. அதனையடுத்து கடந்த 6ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு 44 மேலதிக வாக்குகளால் சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டது. நாட்டை சூழவுள்ள சில கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு, காங்கேசந்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமான அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகம் இவ்விடயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பகுதியொன்றில் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் வெடிகுண்டுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது நடவடிக்கையின் போது அவரிடமிருந்து சொகுசு கார், மோட்டார் சைக்கிள், 2 வாள்கள் மற்றும் உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டு என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் ஐவரை தேடி வருகின்றனர். யாழில் வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டமை, வாகனங்களுக்கு தீ வைத்தமை, நெல்லியடி பகுதியில் புடவை கடையொன்றுக்கு பெட்ரோல் குண்டு வீசியமை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சந்தேக நபரின் வன்முறை கும்பலைச் சேர்ந்த மேலும் 5 சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர் எனவும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மடு பிரதேச செயலாளர் பகுதியில் உள்ள இரண்டாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அத்துடன் மற்றொருவர் காயங்களுடன் முருங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்தவர் மன்னார் பெரியகமம் பிரதேசத்தில் வசித்து வரும் இளம் குடும்பஸ்தர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த நபர் பண்டிவிரிச்சான் பகுதியைச் சேர்ந்த நபர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையின் பெண்கள் பிரிவில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது பெண் கைதியின் சீருடையை அணிந்துள்ள அவர் பெயருக்கு பதிலாக கைதி எண் வழங்கப்பட்டுள்ளது. கிருணிகா இதுவரையில் விசேட கோரிக்கையொன்றை முன்வைக்கவில்லை எனவும், எனவே அவரை விசேட விடுதிக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை எனவும் சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எனினும் உயர் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய அவரது வழக்கறிஞர்கள் முடிவு செய்துள்ளனர். வரும் வாரத்தின் முதல் சில நாட்களுக்குள் பிணை மனு தாக்கல் செய்து அவர் பிணை பெற முடியும் என்று வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தெமட்டகொட பிரதேசத்தில் விற்பனை நிலையம் ஒன்றில் பணியாற்றிய அமில பிரியங்க என்ற இளைஞனை கருப்பு டிபெண்டர் வாகனத்தில் கடத்தி சென்று சித்திரவதை செய்த குற்றச்சாட்டின் பேரில் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்த நிலையில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான குறித்த பேருந்து நேற்றிரவு அம்பாறை நோக்கி பயணிகளுடன் சென்ற போதே விபத்து இடம்பெற்றுள்ளது. நேரெதிரே வந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை மீறி பேருந்துடன் மோதி விபத்தினை ஏற்படுத்துவதை தவிர்ப்பதற்காக சாரதி சுதாகரித்து பேருந்தை நிறுத்த முற்பட்ட வேளை அருகில் இருந்த நீர்வாய்க்காலுக்குள் விலகி சரிந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த நபர் மற்றும் பேருந்து நடத்துனர் ஆகியோர் காயமடைந்த நிலையில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் விபத்து தொடர்பான அம்பாறை வங்களாவடி பிரதான வீதிக்கு வருகை தந்த போக்குவரத்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் விபத்துக்குள்ளான பேருந்தை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான குறித்த பேருந்தில் 40க்கும் அதிகளவான பொதுமக்கள் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பேருந்து விபத்துக்குள்ளான போது சிலர் அதிர்ச்சியில் காணப்பட்டதுடன் மாற்று வாகனங்களில் ஏற்றப்பட்டு அவர்களது சொந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான ஆண்டனோவ் 124 கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் தரையிறங்கியுள்ளது. குறித்த விமானம் நேற்று விமானப்படை தளத்தில் வந்தடைந்ததை இலங்கை விமானப்படையினர் வரவேற்றுள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி பணிகளில் ஈடுபட்டுள்ள இலங்கையின் படையினருக்கு Mi-17 உலங்கு வானூர்தியொன்றை கொண்டு செல்வதற்காகவே இந்த விமானம் இலங்கைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2014 முதல் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் அமைதி காக்கும் பணிகளில் இலங்கையின் படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணிகளுக்காக இலங்கை ஏற்கனவே 3 Mi-17 உலங்கு வானூர்திகளை அங்கு அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.